மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ரித்தன்யாவோட கேஸ்ல வந்து அவருடைய கணவர் கவின்குமாருக்கு வந்து பெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல உள்ள ரீசெண்ட் தகவல் வந்து என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV Nellai மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். ரித்தன்யா சூசைட் பண்ணி இறந்தாங்க அந்த பொண்ணு, நம்ம திருப்பூர்ல உள்ளவங்க. ஸோ அந்த விஷயம் வந்து பரபரப்பா பேசப்பட்டு வந்தது. இப்போ கொஞ்ச நாளா அது வந்து அமைதி காத்துட்டாங்க. ஏன்னா அந்த அக்யூஸ்ட் 3 வரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் ரித்தன்யாவோட மாமனாரு, மாமியாரு, ஹஸ்பண்ட் 3 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டா அவங்க வந்து பெயில்ல வெளியே வந்திருக்காங்க. எதன் அடிப்படையில அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. ஆக்சுவலா 90 டேஸ்க்குள்ள சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணிருக்கணும் ஒவ்வொரு கேஸ்லயும். ஸோ இது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து இன்னும் வரல. அதாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்களா, சூசைட் அண்ட் நோட்ஸ், அதுல பாத்தீங்க அப்படின்னா டைங் டிக்ளரேஷன், அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆடியோ வந்து இது பண்ணிட்டு தான் இறந்து போயிருக்காங்க.
டையிங் டிக்ளரேஷன்.
ஸோ அந்த ஆடியோ வந்து அவங்களோட வாய்ஸ் தானா, இல்ல வேற எதுவும் அதுல இது பண்ணிருக்காங்களா, எடிட் பண்ணிருக்காங்களா, இல்ல தேவையில்லாம வேற யாரும் மிமிக்ரி பண்ணிருக்காங்களா அவங்க மொபைல்ல எடுத்து, அந்த மாதிரி எல்லாம் கூட இது பண்ணி அவங்க வாய்ஸ் தானா, அவங்க நம்பர்ல இருந்துதான்.
பட் அதற்கு சாத்தியம் இல்லைல்ல மேடம். ஆக்சுவலாக அந்த பொண்ணு இறந்த உடனே வந்து அது வந்து பப்ளிக் டொமைனுக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கு பெரிய அளவில் சாத்தியக்கூறுகள் இல்லைல்ல.
சாத்தியக்கூறுகள் இல்ல சார். ஆனா இப்போ விசாரணையில என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு 15
But court will has the proof.
Evidence ப்ரூஃப்லாம் கொடுக்கணும். ஆக்சுவலா 15 ஆடியோஸ் வந்திருக்கு, அதுல பாதி டெலிட் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. சோ அதனால இவங்க சந்தேகத்தின் பேர் எப்படியும் எல்லா கேஸுக்கும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் கொடுக்கணும் சார். சும்மா எல்லாரும் எடுத்துட்டு ஆடியோ வீடியோ எல்லாம் எடுத்துட்டு போனா அங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க கோர்ட்ல. அதுக்குன்னு ப்ராப்பரா அவங்க செக் பண்ணி அதோட ரிலையபிலிட்டியை வந்து நோட் பண்ணி தான் அவங்க ஜட்மெண்ட் கொடுப்பாங்க. சோ அதனால அந்த ஃபாரன்சிக் போயிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. அந்த டீம் இன்னும் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல. சோ அதனால இப்போ சார்ஜ் ஷீட் போட லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபிசிஐடி சொல்லியிருக்காங்க. சோ இதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா கேஸ்ல வந்து 3 பேருக்கும் இப்போ பெயில் கிடைச்சிருக்கு.
ஓகே மேடம், இப்போ இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ரித்தன்யா தரப்புல வந்து இதுக்கு கண்டிப்பா அப்போஸ் பண்ணியிருப்பாங்க இந்த பெயிலுக்கு, கரெக்டுங்களா? ஸோ இவங்க என்ன மாதிரி கேட்டு பெயில் வந்து கிராண்ட் ஆயிருக்கும்?
சோ அப்போஸ் பண்ணிருக்காங்க இவங்க. அதான் நான் சொன்னேன்ல, அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகுது அது மட்டும், அதுக்கப்புறம் இவங்க வந்து எல்லாமே விட்னஸ் எல்லாம் விசாரிச்சுட்டாங்க ஓரளவு. சோ அதனால இன்னும் மாத்துறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல, ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க விசாரிச்சு.
ஓகே
சோ அதுல வந்து ஹாஸ்டைல் ஆகுற சான்ஸ் இல்ல, பாசிபிலிட்டிஸ் இல்ல. அப்படியே ஆனாலும் கூட நம்மளோட நீதிபதி ஐயா அவர்கள் வந்து அதுக்கு ப்ராப்பரா எப்படி கொஸ்டின் பண்ணணுமோ பண்ணி, என்ன பண்ணணுமோ பண்ணி அந்த கேஸை இது பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா இது ட்ரையல்ல தெரியும் யார் மேல தப்பு இருக்கு யார் மேல இல்லைன்னு. அது மட்டும் இல்ல, இப்ப ஆப்போனன்ட் டீம்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரித்தன்யா வந்து மென்டலி ஸ்டேபிளான பர்சனா, இதுக்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி என்ன சொல்றது, சிலவங்க எமோஷனலா வீக்கா இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சனா அப்படின்னு செக் பண்றதுக்கு அவங்களோட ஸ்கூல் ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் இப்ப வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க ஆப்போனன்ட் டீம்ல. சோ வந்து இப்ப பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அவங்க கையில. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை அவங்க தான் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். அந்த சர்டிபிகேட்ஸ், ரெக்கார்ட்ஸ் இல்ல அது சம்பந்தமா ஏதாவது ஒரு டீடைல் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும்.
ம், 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 ம்.
சோ இப்போ அவங்க ஸ்கூல், காலேஜஸ் அந்த வட்டாரத்துல விசாரிச்சுட்டு வராங்க. ரித்தன்யா எப்படிப்பட்ட பொண்ணு, அவங்க வந்து என்ன சொல்றது, ரொம்ப சென்சிட்டிவா இல்ல ஒரு சின்ன விஷயத்தையும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களா அந்த மாதிரி. ஏன்னா இப்போ என்ன சொல்றாங்க, டௌரி ப்ராஹிபிஷன்ல வந்து கேஸ் ஃபைல் ஆகல. ஆக்சுவலா 3 செக்ஷன் வேற மாதிரி தான் போட்டிருக்காங்க. சோ அதனால டௌரிங்கிற அடிப்படையில வந்து இது பண்ண முடியாது அந்த மாதிரி ஆர்கியூ பண்றாங்க. அது மட்டும் இல்ல, டௌரிக்கு வந்து நீங்க என்னெல்லாம் இது பண்ணீங்க அந்த மாதிரி கொஞ்சம் ஆப்போனன்ட் டீம்ல இருந்து இது பண்ணிட்டு இருக்காங்க ப்ராப்பரா. சோ அதன் அடிப்படையில இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாரையும் விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. இனி ட்ரையல்ல வந்து ஒரு 1 இயர்க்குள்ள ஜட்மெண்ட் வரும்.
ஓகே. மேடம், இப்போ வந்து ரித்தன்யா கேஸ பொறுத்த அளவுல வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நியாயங்கள் வந்து ரெண்டு தரப்பினரும் பார்ப்பாங்க சார். ஏன்னா இப்போ என்னதான் இருந்தாலுமே மத்தவங்க சொல்றத வச்சு இது பண்ண முடியாது. அவங்க டையிங் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க, இறக்குற முன்னாடி சூசைடல் நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனாலுமே அது உண்மையான இன்னும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வரல நமக்கு. சோ அதெல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் விட்னஸ் எல்லாம் விசாரிச்சு ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்கா அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க வந்து கொடுக்க முடியும். சோ நான் என்ன சொல்றேன், ரெண்டு பக்கமுமே விசாரிப்பாங்க. நம்ம வந்து ஒரு சைடாவே பேசக்கூடாது எப்பவுமே. சோ ஆக்சுவலா ரித்தன்யா வந்து இப்போ ஏதோ இந்த கான்ட்ரவர்சிலாம் இப்போ வருது, 3 சிம் வச்சிருந்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய வருது. சோ அதெல்லாம் விசாரணையில தான் தெரிய வரும் அவங்க எதனால அது வச்சிருந்தாங்க. ஆக்சுவலா அவங்க இப்போ ஆரி ஒர்க் கிளாஸ் ஏதோ எடுத்துட்டு இருந்தாங்களா ஆன்லைன்ல.
ம்.
சோ அபிஷியலா ஒரு சிம் வச்சிருக்காங்க, பர்சனலா ஒரு சிம் வச்சிருக்காங்க. அப்புறம் கவின் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் என்கேஜ்மெண்ட் டைம்ல ஒரு சிம் வாங்கி கொடுத்திருக்காரு. சோ அந்த 3 சிம் அடிப்படையில அவங்க விசாரணைகள் நடத்திட்டு வராங்க.
இல்ல, இது வந்து நார்மலா இப்போ உள்ள எல்லாருமே வந்து டியூவல் சிம் கண்டிப்பா வச்சிருக்காங்க. மொபைலே வந்து ப்ராப்பரான கம்பெனி மொபைலே முன்னாடிலாம் வந்து சொன்னீங்கன்னா, சைனா மொபைல்ல தான் வந்து 3 சிம், 4 சிம் போடலாம் அப்படிங்கிற மாரிலாம் இருந்துச்சு. இப்போ ப்ராப்பரா கம்பெனி மொபைல்ஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா, டூயல் சிம்க்கு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய இதா இருக்காதுல்ல மேடம்?
ஆக்சுவலா 3 சிம் எங்க அவங்க 10 சிம்மே வச்சிருக்கட்டுங்க.
ஆ.
ப்ராப்பரா அவங்க விசாரணையில எல்லாம் தெரிய வந்துரும். யார் யார் கூட எல்லாம் கான்டாக்ட் இருந்தது, யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிடிஆர் போட்டு அவங்க எடுத்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், இந்த கேஸ் வந்து விசாரணையில தான் இருக்கு. சோ விசாரணை அடிப்படையில இப்ப முக்காவாசி விசாரணைகள்
இல்ல, இப்போ இந்த விசாரணையின் அடிப்படையிலன்னு சொன்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பொண்ணோட அந்த வாய்ஸ் நோட்ஸே வந்து போதுமான ஆதாரம் தானே! இதுக்கு மேல வேற என்ன ஆதாரம் வேணும்?
அதான் சார், அது வந்து மேஜரா வச்சிருப்பாங்க. ஆனா அதையே வச்சு அவங்க இது பண்ண முடியாதுல்ல. சோ ஆக்சுவலா அவங்க டௌரி ப்ராஹிபிஷன் இப்ப அந்த ரித்தன்யா வீட்ல இருந்து சொல்றாங்க குற்றச்சாட்டு. அது வந்து அவங்க எவ்வளவு டிமாண்ட் பண்ணாங்க, அதுக்கு எதுவும் ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்கான்னு அவங்க சப்மிட் பண்ணணும். நிறைய விஷயங்கள் இருக்கு சார். சும்மா எடுத்தா உடனே 7 வருஷத்துக்கு உள்ள அப்படிங்கும் போது நம்ம டௌரிய கொடுக்க முடியாது. அதுல நிறைய சிக்கல்களும் இருக்கு. ப்ராப்பரான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும். அவங்களோட வாய்ஸ் நோட்டோ மெசேஜோ இல்ல ரெக்கார்டிக்கலா எதுவும் அவங்க கேட்டிருக்காங்களா, இல்ல அந்த விட்னஸ் எல்லாம் அவங்க விசாரிப்பாங்க எதன் அடிப்படையில அவங்க வந்து இந்த மாதிரி சார்ஜ் பண்றாங்க டௌரி இஷ்யூன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ப்ராப்பரா ரித்தன்யா சைடு ப்ரூவ் பண்ணணும்.
ஓகே.
எப்படி கவின் சைடு ரித்தன்யா வந்து மென்டலி ஸ்டேபிளா அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணுமோ, அந்த ஒரு இஷ்யூ இப்ப வச்சிருக்காங்கல்ல, அதை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணணுமோ, அதே மாதிரி ரித்தன்யா சைடுல பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவங்க டௌரி கேட்டாங்கன்னா அதுக்கு ப்ராப்பர் எவிடன்ஸ் வைக்கணும்.
இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நார்மலா வந்து ஒரு பொண்ணு இறந்து போச்சு. இப்போ இந்த வழக்குல இருந்து இவங்க தப்பிக்கணும், இதுக்காக என்ன வேணாலும் சொல்லலாம்ல. இந்த வழக்குலயுமே வந்து பாத்தீங்கன்னா அபெட்மெண்ட் டு சூசைடு, அந்த பொண்ணு நார்மலா இருந்த பொண்ணை தற்கொலைக்கு தூண்டுறதுக்கு காரணம் வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து டையிங் டிக்ளரேஷன் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இதுல இவங்க என்ன மாதிரி சொல்ல முடியும்? அவங்கள குறை சொல்லதான் செய்வாங்க அவங்கள, கரெக்டுங்களா?
யாருக்கு ஒரு சொல்லுவா?
கவின் தரப்புல இருந்து இவங்களை குறை சொன்னாதான் இவங்க தப்பிக்க முடியுங்கிறதுக்காக குறை சொல்லலாம். பட்
ஆக்சுவலா பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் இருக்குல்ல சார், இப்போ குறை யாருனாலும் சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரித்தன்யா மேலேயே அவங்க போய் குற்றச்சாட்டு வச்சா கூட அதை அவங்க நிரூபிக்கணும்.
ம்
சும்மாலாம் கோர்ட்ல வந்து ஏத்துக்கிட மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த பொண்ணு எப்பவுமே இதுக்கு முன்னாடியே சூசைடல் தாட்ஸ் இருந்ததுன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதாவது மேரேஜ் பிஃபோர் மேரேஜே அந்த பொண்ணுக்கு அப்படி இருந்துதான்.
ம்
சோ இத வந்து கவின் குடும்பம் வந்து ஃபர்ஸ்டா வைக்கிறாங்க இந்த அக்யூசேஷனை. சோ இத வந்து நம்மளோட ஆனரபிள் கோர்ட் வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் ப்ரூவ் பண்ண சொல்லும். என்ன எவிடன்ஸ் இருக்கு உங்ககிட்ட, ப்ராப்பரா டீடைல் சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அதை என்னன்னு பாப்பாங்க. சும்மா அவங்க அப்படி அந்த பொண்ணு முன்னாடியே நம்ம தான் இப்ப வாய்க்கு வந்ததை சொல்லலாமே, அந்த பொண்ணுக்கு அவன் கூட தொடர்பு, இந்த பொண்ணுக்கு இவன் கூட தொடர்பு, இல்லைன்னா முன்னாடியே அந்த மாதிரி சூசைடல் தாட் அவளுக்கு இருந்தது, அவ வந்து இம்மெச்சூர் மெச்சூர்ட் பொண்ணு கிடையாது, அவளுக்கு கல்யாணங்கிற ஒரு ஸ்டேபிள் மைண்ட் கிடையாது, கல்யாணம் பண்ற அளவுக்கு பக்குவம் இல்ல, அந்த மாதிரிலாம் கூட சொல்லலாம். நிறைய டிசிஷன் வைக்கலாம் சார். ஆனா பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யார் பண்றாங்களோ அவங்க கையில இருக்கு. அவங்க கண்டிப்பா அதை சப்மிட் பண்ணாதான் கோர்ட் அடுத்து என்னன்னு ப்ரொசீட் பண்ணும். யாருமே இப்போ ரித்தன்யா வீட்லயும் அந்த ஒரு இதுதான். ஆக்சுவலா இப்போ ரித்தன்யா வீட்டுல கொஞ்சம் திணறி இருக்காங்க. என்ன பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா அவங்க அட்வொகேட் பிடிக்கல. இந்த ஸ்டேஷனுக்கு அங்க இங்கன்னு அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எல்லாம் கொடுக்கும்போது கூட தனியா தான் போயிருக்காங்க ஸ்டேஷனுக்கு எல்லாம். சோ அந்த டீட்டெயிலாம் நமக்கு கிடைச்சது.
ம் ம்
ப்ராப்பரா ஒரு அட்வொகேட்டை வச்சு மூவ் பண்ணிருந்தாங்க ஃபர்ஸ்டே அப்படின்னா கண்டிப்பா அந்த டௌரி இஷ்யூவை இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அந்த செக்ஷன் வந்து டௌரி இஷ்யூல போடல, வேற 3 செக்ஷன் தான், அபட்மெண்ட் டு சூசைடு, அதுக்கப்புறம் ஏதோ sexual abuse, cruelty, sexual abuse, அப்புறம் உமன் ஹராஸ்மெண்ட், அந்த மாதிரி ஒரு 3 செக்ஷன்ல தான் போட்டிருக்காங்க.
cruelty, woman harassment.
டௌரி ப்ராஹிபிஷன் இதுல வரல, டௌரி இஷ்யூன்னு சொல்லிட்டு. சோ இப்ப ப்ராப்பரா அவங்க ஃபர்ஸ்டே வழக்கறிஞரை அணுகி ப்ராப்பரா மூவ் பண்ணிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பதட்டத்துல அவங்க அந்த மாதிரி சடனா காவல்துறையில இருந்து கூப்பிடும் போது நாங்க உள்ள எவிடன்ஸ கொண்டு போயிட்டோம் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்கு, எங்களுக்கு வந்து கைட் பண்ண யாரும் இல்ல, அந்த மாதிரி தகவல் வெளி வந்தது. சோ அதனால மேபி அந்த மாதிரி கூட எங்க நம்ம நான் சொல்றேன் இல்லங்க, எஃப்ஐஆர்ல நம்ம என்ன குடுக்குறோமோ அதுதான் சார்ஜ் ஷீட்ல வர பேசும். சார்ஜ் ஷீட்ல ஃபைனலா அவங்க விசாரணையின் அடிப்படையில எப்படி எழுதுறாங்களோ அதுதான் ட்ரையல் ஜட்மெண்ட்ல பேசும். சோ எஃப்ஐஆர் நீங்க கொடுக்கும் போதே ப்ராப்பரா என்னென்ன செக்ஷன் நம்ம ப்ராப்பரா உங்க அட்வொகேட்டை கூட்டிட்டு போய் நீங்க பண்ணுனாதான் இந்த கேஸ்ல இருந்து உங்க சைடு என்னன்னு சொல்லி கரெக்டா நிறுத்த முடியும்.
ஓகே.
மேடம், இந்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கவின் வந்து வெளியே வந்திருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கண்டிப்பா வந்து பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே முடக்கி இருப்பாங்க, சப்மிட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இதுல வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இவர் வெளியே வந்ததுனால?
சாட்சிகள் கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எல்லாமே இப்ப ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க விசாரணையில. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம கோகுல்ராஜ் வழக்கு இப்போ ரீசெண்டா அது வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணு சுவாதி அதுவே அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, பழக்கம்லாம் இல்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ நம்மளோட மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த வீடியோ ஃபுட்டேஜ்ல எல்லாம் ரெண்டு பேரும் கை கோத்து போனாங்க, அந்த ஃபாரன்சிக் ரெக்கார்ட் எல்லாம் வந்திருக்கு. அதை பார்த்து என்னம்மா எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, அது எப்படி நீங்க மனசாட்சியே இல்லாம இப்படி உண்மையா மறைக்கிறீங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சோ அதனால நம்ம மதிப்பிற்குரிய நீதிபதிகள் வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா கேஸ்லயும் ஒரு சென்சிட்டிவ் லைன்னு ஒண்ணு இருக்கும். அது அதன் அடிப்படையில தான் அவங்க வந்து ஜட்மெண்ட் ட்ரையல் எல்லாமே நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்ற எல்லா எவிடன்ஸை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க, இன்டர்லிங்க் பண்ணுவாங்க, எல்லாம் கோஆபரேட் ஆகுதா, கரெக்ட் ஆகுதா, மேட்ச் ஆகுதான்னு அதை பார்த்துதான் அவங்க வந்து ஜட்மெண்ட் கொடுக்க முடியும். சோ அது வந்து பாசிட்டிவா இருந்ததுன்னா கன்விக்ஷனுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இல்ல அப்படின்னா அவங்க வந்து அக்யூட்டலாக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும்தான். ஏன்னா இந்த வழக்குல பொறுத்தவரை விசாரணை முக்காவாசி முடிஞ்சிட்டு. என்ன விட்னஸ்னு பார்த்தா யாரெல்லாம் இருப்பாங்க, அந்த பொண்ணோட ரிலேட்டிவா தான் இருப்பாங்க, ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தான். ஸோ மேக்சிமம் இது வந்து பிறல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஹாஸ்டைலாக பாசிபிலிட்டிஸ் இல்ல. ஏன்னா அந்த பொண்ணு பக்கம் தான் நியாயத்தை பேசுவாங்க. ஒருவேளை இவங்க உருட்டி மிரட்டி ஏதாவது பண்ண வாய்ப்புகள் இருந்தாலும் நீதிமன்றம் வந்து அதை கண்டுபிடிச்சிரும். ஏன்னா இப்ப எல்லாமே ப்ராப்பரா ரெக்கார்டட், அதை வச்சு அவங்க என்ன ஏதுன்னு சொல்லி விசாரணை நடத்துவாங்க. அதுல என்னன்னு நமக்கு தெரிய வந்துரும்.
மேடம், இப்போ கவின் வந்து விடுதலையாகி வெளியே வந்துட்டாரு. வந்த உடனே அவரு என்ன அவருடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கு, அவர் என்ன மாதிரி பேசிக்கிட்டாரு அப்படின்னு ஏதாவது தகவல் இருக்கா?
ஆக்சுவலா நமக்கு தெரிஞ்ச வரை இப்போ வந்து கண்டிஷன் பெயில் வந்து இது பண்ணிருக்காங்க, போட சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா காலையிலயும் ஈவினிங்கும் சைன் போடுற மாதிரி 3 பேரும். அது மட்டும் இல்ல அவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த காவல் நிலையத்துல. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிள்ல விசாரிச்ச வரைக்கும் கவின் என்ன சொல்றாப்ல அப்படின்னா, நாங்க வந்து இதுக்கு பொறுப்பே கிடையாது, ஏன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப சென்சிட்டிவ், ஒரு சின்ன விஷயத்தையும் அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா வைப்பா, நாங்க வந்து எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, டௌரி இஷ்யூலாம் நாங்க எதுவுமே பண்ணல, சோ இதை வந்து நாங்க நிரூபிப்போம், எங்க பக்கம் எவிடன்ஸ் இருக்கு, சாட்சிகள் இருக்கு, நாங்க ப்ராப்பரா ட்ரையல்ல பாத்துக்கிடுறோம் அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காரு. சோ விசாரணையில தான் தெரிய வரும். நம்ம மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா கையில தான் இருக்கு எல்லாமே. சோ அவங்க விசாரிச்சு ஒரு நல்ல ஒரு இத நியாயத்தை வழங்குவாங்க நம்ம பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்புறோம். அடுத்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த ட்ரையல் வரும்போது.
ஓகே மேடம், இப்போ இந்த ரித்தன்யா வழக்குல என்ன ஒரு கருத்து இருக்கு மேடம். ஆக்சுவலா இந்த பொண்ணுங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கிறாங்களா? இல்ல இந்த மாதிரி தற்கொலைங்கிறது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு தவறான செயல் தானே. ஒரு தவறான உதாரணமா எல்லாத்துக்கும் மாறிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இருக்கு. ஏன்னா இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணு போராடி இருக்கலாம். கடைசி நேரத்துல ஒரு வாய்ஸ் நோட்டை போட்டுட்டு தற்கொலை பண்றது ஒரு இந்த இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வா இருக்குமா மேடம்?
ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசெண்டா நடந்திருக்கு சார். நம்ம ரித்தன்யா, அதுக்கப்புறம் நம்மளோட இங்க ஷார்ஜால ஒரு இது நம்மளோட கேரளா பொண்ணு ஒண்ணு, அது இந்த மாதிரி பண்ணிருக்கு. சூசைட் பண்ற முன்னாடி ஃபேஸ்புக்லயே சூசைடல் நோட்டை அனுப்பிடுச்சு, டெத் டிக்ளரேஷன், டையிங் டிக்ளரேஷன் மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து துணிச்சலா இருக்காங்க. ஆனா என்னன்னா அதை ஃபேஸ் பண்ற ஒரு மென்டாலிட்டி இல்ல. மென்டலி ஸ்டபானா இருக்காங்க, பட் பிசிக்கலி அவங்களால முடியல. அதுதான் மேட்ரு. இப்போ அவங்க ஏன்னா அந்த தற்கொலை பண்ணும்போது கூட அந்த ஒரு நோட் இன்டிமேஷன் கொடுக்கணும்னு அவங்களுக்கு தோணி இருக்கு பாருங்களேன். இப்போ தற்கொலை வந்து எப்படி தோணும்? சடனா ஒரு ஒரு விஷயத்தை தாங்க முடியாத போது சடனா ஒரு தோன்ற ஃபீலிங் தான் தற்கொலை. அதையே நம்ம 2 நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா அந்த ஃபீல்ட்ல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம். நம்ம ஏன் அப்படி முட்டாள்தனமா முடிவு எடுக்கணும், இதுக்கு இதான் முடிவு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ஆயிரும். அந்த பொண்ணு சடனா எடுத்த ஒரு முடிவு தான் தற்கொலை. அந்த முடிவுலயுமே ஒரு ஆடியோ ரெக்கார்டு போட்டுட்டு அது இறந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் அது வந்து நல்ல ஒரு நிதானமான பொண்ணாதான் இருந்திருக்கு, நாலு பக்கமும் யோசிச்சிருக்கு. ஆனா பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இல்ல, மென்டலி ஸ்டேபிளா இருந்தா கூட பிசிக்கலா அந்த ஹஸ்பண்ட் கூட அவங்க வீட்டு கூட போட்டி போட முடியல. கான்ஃபிளிக்டாக என்ன சொல்ற, அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியல அந்த பொண்ணால. ஏன்னா நாலு பேரு, அந்த நாலு பேரு தாங்க பிரச்சனையே. இப்போ நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஃபேமிலியில ரிலேட்டிவ்ல என்ன சொல்லுவாங்க, நாலு பேரு நாலு பேருன்னு அந்த நாலு பேருக்காகவே அந்த பொண்ணு லைஃப் இப்படி ஆயிடுச்சு. மேக்சிமம் அப்படிதாங்க. இப்போ பசங்களும் பயப்படுறதுல ஒரு ஒரு என்ன நீங்க சொல்றது பார்த்தா பசங்களுக்கு தான் இப்போ ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன். பொண்ணுங்க பாட்டுக்கு இது பண்ணிட்டு செத்து போயிடுறாங்க, பிரச்சனை இல்ல. ஆனா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ கவினோட ஃபேமிலி சஃபர் ஆகுது. அவங்க அம்மா அப்பா கவின் அந்த 3 பேரும் தான் இப்போ ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்காங்க டே டு டே. இதுல வந்து உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீதிமன்றம் வந்து நிரூபிக்கும். இந்த கேஸை பொறுத்தவரை பொண்ணுங்களை பொறுத்தவரை கொஞ்சம் என்ன சொல்றது, மென்டலி ஸ்டேபிளா இருக்கணும், பிசிக்கலி ஸ்டேபிளா இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த பிரச்சனையை எப்படி கோப் அப் பண்ணணும்னு எல்லா பொண்ணுக்கும் சொல்லி கொடுக்கணும். இத வந்து ஒரு கோர்ஸா கூட வைக்கலாம் எனக்கு தெரிஞ்சு காலேஜஸ்ல எல்லாம் இப்போ. ஏன்னா நிறைய இந்த மாதிரி ஓவர் சென்சிட்டிவா இருக்காங்க பொண்ணுங்க, டக்குன்னு ஒரு விபரீத முடிவு எடுத்துடுறாங்க. இத வந்து எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ராப்பரா கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த மேரிட்டல் கவுன்சிலிங் எல்லாம் இருக்கு சார். இப்ப எங்க ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிறிஸ்டியன் இதுல எல்லாம் உண்டு. இந்த என்ன சொல்லுவோம், திருமண கிளாஸ் அப்படின்னு வைப்பாங்க. மேரேஜுக்கு முன்னாடி ஒரு 2 to 3 classes இருக்கும், வீக்லி ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த ஹஸ்பண்டும், அதாவது அந்த பொண்ணும் பையனும் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும். அவங்க எப்படி இருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பொறுமை இருக்கணும், எப்படி அனுசரிச்சு போகணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், எப்படி ஓவர் கம் பண்ணணும், அதெல்லாம் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அதுல அதெல்லாம் அட்டன் பண்ணி தான் நம்மளோட கிறிஸ்டியன்ல மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. சோ ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ் அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல. சோ அந்த மாதிரி கிளாஸஸ் வைக்கலாம் மேரேஜுக்கு முன்னாடி. மேரேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா வீட்டுல சொல்லி இந்த மாதிரி கிளாஸஸ்க்கு கவுன்சிலிங்க்கு அனுப்பலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு ரொம்ப சென்சிட்டிவ் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த மாதிரிலாம் இது பண்றா. ஓவரா எக்ஸாஜரேட், அது ஹாப்பினஸோ சேட்னஸோ எதுனாலும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்கங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். சோ அதனால பெண்கள் பொறுத்தவரை அவங்க எப்பவுமே ஒரு சாஃப்டான ஒரு நேச்சர் உள்ளவங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பசங்களுக்கும் தெரியணும், பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமிலி ரூடா இருந்ததுன்னா அதை எப்படி கோப்பப் பண்ணணும்னு பொண்ணுங்களுக்கும் தெரியணும். சோ இது வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி போமா போமான்னு சொல்றது அட்வைஸ் கிடையாது. அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கறத அட்வைஸ். அதை வந்து பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.